கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் யோவான் 8ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் பார்க்கும்போது குமாரன் விடுதலையாக்கினால், அதாவது இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் அது மெய்யான விடுதலை அப்படின்னு வேதம் சொல்லுது. அந்த விடுதலை மெய்யான விடுதலை. இப்போ நம்ம சில விடுதலைகள் விடுதலை பட்ட மாதிரி இருக்கும், அடுத்து அது விடுதலை பட முடியாது. சில உலக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டத்துக்காக சில மதுபானம் குடிப்பாங்க, சில சில இதை டெம்பரரி ரிலாக்ஸுக்கான குடிப்பாங்க, பண்ணுவாங்க. ஆனால் எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. இன்னொன்று நம்மளை தேவனோட்டு தள்ளி பாவத்துக்குள்ளே கொண்டு போயிடும். ஆனால் ஒரு காரியத்துக்கு கர்த்தர் விடுதலை கொடுத்தால், குமாரன் இயேசு கிறிஸ்து விடுதலை கொடுத்தால் மெய்யான விடுதலை. அது வியாதியாக இருக்கலாம். சில ஒரு வியாதியாக இருப்பாங்க, டாக்டர்ஸ் இப்படி மெடிசன் கொடுங்க, எப்படி கொடுப்பாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி ஓட்ட வைப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விஷயத்துலையுமே வியாதியாக இருக்கட்டும், எல்லா காலத்துலையுமே ஒரு டெம்பரரியான ஒரு விடுதலையை இந்த பூமி வச்சுருக்கு. அது மறுபடியும் வரும், அது நிலை, இது பெர்ஃபெக்டாக இருக்காது. ஆனால் கர்த்தர் கொடுக்குற விடுதலை, குமாரன் கொடுக்குற விடுதலை மெய்யான விடுதலை. அதுதான் பூர்ணமான விடுதலை. அது எந்த விஷயத்துமா இருந்தாலும், வியாதியாக இருந்தாலும் சரி, அது ஆரோக்கியத்திலேயோ, எந்த விஷயத்துலையுமே, பொருளாதார ரீதியிலையோ, சமாதானத்திலேயோ, எல்லாவற்றிலுமே குமாரன் கொடுக்குற விடுதலை மெய்யான விடுதலை. நம்ம வாழ்க்கையில் இந்த வேளையில் நம்ம அநேக கஷ்டத்தில் கட்டப்பட்டிருக்கலாம். ஒவ்வொருத்தவங்க ஆண்டவரேன்னு கேட்டுட்டு இருக்கலாம். ஒரு பொருளாதாரத்துக்கு, ஆரோக்கியத்துக்காக நீ கேட்டுட்டு இருப்பீங்கன்னா, பல ஆண்டுகள் ஜெபித்து கொண்டிருக்க ஆண்டவரே எனக்கு கட்டலைன்னு ஜெபிப்பீங்கன்னா இந்த வசனம் சொல்லி ஜெபிங்க. குமாரன் விடுதலையாக மெய்யாக விடுதலை. கண்டிப்பாக அந்த குமாரனாக இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடுதலை கொடுக்கும்போது அது மெய்யான விடுதலையாக இருக்கும். எந்த விஷயத்தில் நீங்கள் கட்டப்பட்டிருக்கீங்களோ ஒரு மெய்யான விடுதலையாக இருக்கும். இந்த பூமியில் எல்லாவற்றிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம், சீர்படுத்துவோம். கண்டிப்பாக தேவன் விடுதலை தருவார், சாட்சியம் மாட்டுவார். அர்ப்பணிப்போம், தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.